இன்றைக்கி நம்ம Devi's Kitchen ஒரு பத்தே நிமிஷத்தில் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குக்கரில் அதுக்கு ஒரு கிளாஸ் அரிசி, சாப்பாட்டு அரிசி, அதே அளவுக்கு அரை கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்து ஒரு பதினஞ்சு நிமிஷமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் நீங்கள் டைம் இருந்தால் அரை மணி நேரம் கூட நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க சாப்பாட்டு அரிசின்றனால. இப்போ இது குக்கரில் சேர்த்துக்கோங்க, தண்ணி இல்லாமல். இது கூட கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு மிளகாய், அஞ்சாறு சின்ன வெங்காயம் முழுசாகவே சேர்த்துக்கோங்க, ஒரு தக்காளி, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். நம்ம அரிசி எடுத்த கிளாஸுக்கே ஒரு கிளாஸ் அளவுக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ப்ரெஷர் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட ப்ரெஷரும் போயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அருமையாக சாதம் நமக்கு வெந்துருச்சுங்க. இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். கடாய் சூடானது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பேன் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பும் பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் ஒரு வத்தல் கிள்ளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் விருப்பப்பட்ட முந்திரி பருப்பு வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சடி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இறக்க போகும்போது நெய் சேர்த்து பரிமாறி சாப்பிட்டிங்களாக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இந்த சாதம் நல்லாயிருக்குங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நமக்கு லஞ்சு பாக்ஸ் கூட நம்ம கட்டி எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு நமக்கு ஒரு அப்பளமும் ஒரு ரைத்தாவோட நமக்கு போதுங்க. நம்மளுடைய விருப்பம் தான். அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் கா பாக்ஸ் ரெசிபி தான் பார்த்துருக்கோம். ரெசிபி பிடிச்சிருந்தால் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.